லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்ன.
நேற்று seeman அவர்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் பேசின அந்த மாநாடு, அவர் பேசுகிற நிறைய தரவுகள் வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்குது. நிறைய விஷயங்களை வந்து அவர் பேசியிருக்காரு. அந்த அவருடைய பேச்சை நீங்கள் கேட்டிருப்பீங்க.
ரொம்ப சிறப்பான ஒரு முன்னெடுப்பு தான். ஏற்கனவே அவர் வந்து கருத்தை முன் வச்சு இங்கே திருப்போரூரில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க.
ம்
தொடர்ச்சியாக ஒவ்வொரு பகுதிகளில் அதை முன்னெடுத்து கொண்டு போகிறார். இதில் இந்த விஷயத்தில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, முக்கியமாக ஒரு நிகழ்ச்சியை எங்கே நடத்துகிறோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இதாக இருக்குது.
ம்
எந்த இடத்துல எங்கே ஆதிக்க மனநிலை இருக்கிறோ அங்கே போய் பேசணும். இப்போ திராவிட கூட்டம் என்ன பண்ணும்னா, சாதி ஒழிப்பு பேசும். ஆனால் அதை எங்கே போய் பேசும்னா, அட்டவணை பிரிவினர் இருக்கிற இடத்துல போய் பேசும். அவர்களிடம் போய் சாதி ஒழிப்பு, அங்கே போய் ஜெய் பீமு, அம்பேத்கர், ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாசர் அப்படின்னு அங்கே போய் உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. எங்கே பேசணும்? எங்கே ஆதிக்கம் இருக்கோ, உன் கட்சி தொண்டர்கள் நீ வந்து முப்பெரும் விழா அந்த மாநாடு இந்த மாநாடு நடத்துகிறல்ல, அங்கே பேசணும். அங்கே தான் எல்லாரும் குழுமி இருப்பாங்க. எல்லா பேர்கிட்டையும் நீங்கள் பேசுகிற கருத்து, உனக்கு ஒரு கருத்து நியாயம் இருக்கும், நீ பேசுகிறதுல உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த கருத்தை கொண்டு போய் சேர்க்கறது வந்து யாருக்கிட்ட போய் சேர்க்கணும்? மனநிலை சரியில்லாமல் இருக்கான்ல, சாதியை புரிதல் இல்லாமல், சாதி எந்த மனநிலையில் பிரிக்கப்பட்டது, ஆதிக்கம் எப்படி என்ன உருவானது அப்படிங்கிற இதெல்லாம் தெரியணும். யாருக்கு தெரியணுமோ அவனுக்கு பேசணும். அவன்கிட்ட பேசுகிறது கிடையாது. இது எல்லாமே தெரிஞ்சவன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறது. அதே மாதிரி தான் வந்து நம்ம ஆளுங்க தமிழ் தேசிய அரசியல் இருக்குல்ல, முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா அரங்க கூட்டத்திலே நடக்கும் தமிழ் தேசிய.
ம்
அது நூறு பேர் வருவாங்கன்னா நூறு பேரும் ஸ்காலராக இருப்பான். தமிழ் தேசியம்னா விரல் நுனியில் வச்சுருப்பான்.
ம்
என்ன இது, தரவுகள் யார், இளம்பூரணார் யார், தொல்காப்பியம் என்ன, சங்க இலக்கியத்தில் என்ன சொல்லியிருக்கு எல்லாம் தெரியும். நூறு பேரும் நான் ஐம்பதுகளை கடந்தவங்களாக இருப்பாங்க, நாற்பது ஐம்பதுகளை கடந்தவங்களாக இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே தரவுகளோடு இருப்பாங்க. அதனால் அது அரங்க கூட்டத்திலே அடை அடைபட்டு கிடந்து சிறைச்சாலையில் இதாக இருந்து கிடந்துச்சு. அது எங்கே பேசணும்? அந்த பேசுகிறதுக்கான சூழல் அப்போ இல்லை. இருந்தாலும் கூட அது நம்ம ஆளுங்கிட்ட அந்த இது போய் சேரலன்னு வைங்களேன். பின்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் நம்மக்கிட்ட வந்து இப்படியான ஒரு எழுச்சி உருவாகுது. திராவிடம் வேறு தமிழர்கள் வேறு அப்படிங்கிற எழுச்சி உருவாகுது. அதனால் அதுக்கேற்றாப்புல சீமான்கிற ஒருத்தரும் வந்து களத்தில் இறங்குறாரு. அவர்கிட்ட இயல்பாகவே வந்து அமைஞ்ச அந்த பேச்சாற்றல் திறன் வந்து எளிய மனிதர்கள்ட்ட போய் சேருது. இப்போ அந்த தமிழ் தேசிய கருத்துருவாக்க அரசியல் வந்து எல்லார்ட்டையும் போய் சேருது. உங்கள்கிட்ட ஒருத்தர்கிட்ட அருவாளை கொடுக்குறதோ துப்பாக்கியை கொடுக்குறதோ விட, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கருத்தியல் யுத்தம் தான் பவர்ஃபுல்லானது. ப அழுத்தமானது. அதுதான் காலத்துக்கும் நிற்கக்கூடியது. இன்றைக்கி துப்பாக்கி எடுக்கலாம், அவங்க உடனே பிடிச்சி தூக்கி போட்டு முடிச்சுட்றாங்க. ஆனால் எண்ணத்தை விதைக்கிறது இருக்குல்ல, அதுதான் வந்து உலகம் முழுக்க நீண்ட காலத்துக்கு இயங்கக்கூடியது, செயல்படுத்தக்கூடியது. அது வெற்றி பெறதுக்கான கால ஓட்டம் வேணால் உங்களுக்கு குறைவாக இருக்கலாம். ஆனால் அதோடைய பயணம் இருக்குல்ல, அதோடைய இறுதி இலக்கு வந்து வெற்றி அடைந்தே தீரும். அப்போ அந்த எண்ணத்தை விதைக்கிறதுக்கு தான் வந்து உலகம் முழுக்க பெரிய அளவில் நிதிகள் ஒதுக்கப்படுது. அப்படி சீமான் வரவுக்கு பிறகு தமிழ் தேசிய அரசியலில் வந்து இந்த தமிழ் தேசிய அரசு அந்த கருத்துருவாக்க விஷயம் வந்து வேறுபாடு, திராவிடர்கள் வேறு, நாம் வேறு, திராவிடங்கிறது ஒரு டுபாக்கூர் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து தமிழர்கிட்ட விதைச்சாச்சு.
மக்களுக்கு வந்து அந்த வேறுபாடு புரியுது. ம்.
இப்போ தமிழ் இளைஞர்கள் வந்து உள்ளுக்குள்ளே வர்றாங்க.
ம்.
அதனால் அவர் வந்து எல்லா விஷயங்களையுமே கொண்டு போய் சேர்க்கிறாரு. எளிமையாக பேசுகிறாருல அந்த பேச்சு உரை. இன்னை வரைக்கும் இந்த நாஞ்சில் சம்பத் மாதிரியான ஆள்கள், வைகோ மாதிரியான ஆள்களுடைய மேடை பேச்சுகள் வந்து கிரேக்கத்திலே அப்படின்னு அப்படி தான் அந்த இது இருந்துச்சு. இது வந்து எங்கள் சித்தப்பன் பெரியப்பன் அப்படின்னு அவர் பேசுகிறது வந்து எளிய மனிதர்கள்ட்ட வந்து எளிதாக போய் சேரக்கூடிய தன்மையோடு இருக்குது. அதனால் அவருடைய கருத்துக்கள் வந்து போய் சேருது. இப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது
ம். அது மாதிரி இந்த பஞ்சம நில மீட்பு பற்றியோ, சாதி வாரி கணக்கெடுப்பு பண்ணணும், தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம், இந்த மாதிரி தொடர்ந்து தமிழர்களுக்கான பிரச்சனையை தமிழகம் முழுவதும் எடுத்துன்னு போய் சேர்க்கறதுல சீமானுடைய பங்கு அளப்பரியது.
பட்டியல் வெளியேற்றம், இல்லை அதை தான் சொல்கிறேன். அது எங்கே ஆதிக்கம் இருக்கோ, எங்கே வந்து சாதி நாம் மேலே மே இந்த சாதி உயர் சாதின்னு மணலில் இருக்கோ அந்த இடத்துல போய் அவனுக்கு வந்து புரிய வைக்கிறது அவசியமாக இருக்குது.
ம். பேசணும்.
அதனால தான் அவர் எங்கே அது திராவிடம் பேசாது.
திரா திராவிடம் பேசாத அதை.
திராவிடம் எங்கேயாவது இப்படி ஒரு கூட்டம் நடத்தினதா நீங்கள் வரலாறு சொல்லுங்களேன்.
ம். ம்.
திராவிடர்கள் அவர்களுடைய ப்ராக்சி அமைப்புகள் இருப்பாங்க.
ம்.
அந்த அந்த இந்த பெரியார் திராவிட கழகம், இந்த திராவிட கழகம் அப்படின்னு ஒரு நாலஞ்சு இந்த கிளைக்குழுக்கள் வச்சுருப்பாங்க அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பேசுறதுக்குன்னு.
ம்.
அவங்க வந்து கம்பெனி ஆர்டிஸ்டுகள்னு ஒரு நாலஞ்சு பேரை வச்சுருப்பாங்கல்ல, அவர்கள் பேசுவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் தலைமை திமுக அதிகாரத்தில் இருக்கிற இது இருக்குல்ல, அது பேசாது.
ம்.
அப்போது இதை வந்து சீமான் தான் பேசுகிறாரு. இது வந்து அவசியமானதுங்கிற. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் அவசியம்னு பேசுகிறாரு. அதே இது பஞ்சமர் நில மீட்பு ஏன் அவசியம்னு பேசுகிறாரு. தேவேந்திர குல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்றம் ஏன் அவசியம்னு பேசுகிறாரு. இப்போ வந்து தாழ்த்தப்பட்டோர் அப்படின்னு சொல்லாதீங்க அப்படிங்கிறது இதை வைக்கிறாரு. அந்த பட்டியலிருந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்றாரு. வெறும் தேவேந்திர குல வேளாளர் மட்டும் இல்லை, அங்கே வந்து எண்ணற்ற பிரிவினர் வந்து அன்றைய தேதிக்கு வந்து பொதுவாக அரசு இந்த விஷயத்தை நம்ம ஏற்கனவே தனியாக ஒரு காணொலி போட்டிருக்கோம், தேவேந்திர குல வேளாளர்கள்.
ஆமாம், ம்.
அந்த காலகட்டத்தில் ஒரு இயல்பாகவே மணல்கிட்ட ஒரு அரசு ஒரு சலுகையோ ஏதோ ஒரு இட பங்கீடோ ஏதோ கொடுக்குது அப்படின்னா இயல்பாக அதோடைய பின்விளைவுகளோ இதெல்லாம் தெரியாமல் வந்து எங்களையும் சேர்த்துருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பேர் வந்து உள்ளே சிக்கியிருப்பாங்க. அப்படி பல சமூகங்கள் அட்டவணை பிரிவுகளை இன்றைக்கி சிக்கியிருக்காங்க. பல ஒவ்வொருத்தரும் அதை வந்து விடுபட்டு, ஏன்னா காசு பணம் பொருளாதாரம் கல்வி எல்லாத்துலேயும் மேலே வந்த பிறகும் கடைசியில் தாழ்த்தப்பட்டோர் எஸ்சி அப்படின்னு சொல்லி அவர்களுடைய உழைப்பு எல்லாத்தையுமே முடக்கிறாங்க அப்படிங்கிற வேதனையிலிருந்து தான் இந்த வார்த்தைகள் வெளிவருது. அதை தேவேந்திர சமூகம் முன்னெடுக்கிறாங்க அவர்கள்.
தேவேந்திர சமூகம் பட்டியலிட்டு வெ வெளியேறணும்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்களே, அதை வெளியேற்றுறத பதில் அந்த எஸ்சின்னு சொல்கிறத பேரை மாற்றிட்டா முடிஞ்சுல்ல.
இது
அவங்க எங்கே போனாலும் எங்கே ஒரு இடத்துல இருக்க தானே போகிறாங்க.
ஆமாம், இல்லை எஸ்சி பட்டியலில் என்ன என்னன்னா என்ன சிக்கல்னாங்க, எங்கள் பொது தளத்தில் சிந்தனையில் அந்த இது மாறல, மாற மாட்டுக்கு.
எங்கே போனாலும் ஒரு இடத்துல இருக்க போகிறாங்க. அந்த பேரை மாற்றிட்டா முடிஞ்சு. நீங்கள் தான் சொல்கிறீங்க பெயர் மாற்றம் பண்ணிடலாம்.
என்ன இதாக இருந்தாலுமே எல்லா பேருமே எங்கள் இடப்பங்கீட்டில் தான் வர்றான்.
ம்
பிசி, எம்பிசி, இடபிள்யூஎஸ் முறைக்கு வந்து எல்லா பேரும் வர்றான். ஆனால் எஸ்சியில் மட்டும் அவனை மட்டும் தானே யார் கேட்கா? இந்த பிசியில் இருக்கவன் கேட்கான், எம்பிசியில் இருக்கவன் கேட்கான். அப்படிங்கும்போது அவர்களுக்கு வந்து அவர்களுடைய உழைப்பு வந்து கொச்சைப்படுத்தப்படுறதா அவர்கள் உணர்றாங்க, பெயினாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு வைங்களேன். அதனால எங்களுக்கு இந்த பஞ்சாயத்தை வேணாம்ப்பா, நாங்கள் சாதியும் ஒழிக்கலை, சாதி ஒழிப்பு போராட்டம் வேணாம், எங்களுக்கு வந்து தேவேந்திர பள்ளங்கிற பேர் மாற்றியாச்சு, நாங்கள் தேவேந்திர குல வேளாளராக முன்னெடுக்கிறோம் அப்படின்னு அவங்க அதை முன்னெடுத்து போகிறாங்க. நம்ம அதை வந்து தடுக்க வேண்டியதில்லை. அது அந்த சமூக மக்களுடைய உரிமை. அந்த உரிமையை கூட நம்ம வந்து முடிந்தால் துணை நிற்கிறோம். அதான் நான் அவங்க இன்னைக்கு வந்து நான் கவனிக்கிறேன், நான் திரும்பவும் சொல்கிறேன், ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழில் அவங்களுக்காக கட்டுரை எழுதினேன், இப்பவும் சொல்கிறேன், நான் கவனிச்சிக்கிட்டே இருக்கேன் ஒவ்வொரு சமூகங்களுடைய வளர்ச்சியை.
ம்
எப்படி வந்து சாணார் சமூகம் நாடாரா பேர் மாறி அது வந்து இன்னைக்கு உயர்ந்த நிலைக்கு மாறிச்சோ, அதே மாதிரி இந்த சமூகம் வளரும். அந்த தன்முனைப்பு அந்த சமூகத்தை இழந்த இளைஞர்கள் எல்லாருக்கிட்டையுமே வந்து இருக்குது, ஒரு வேட்கை இருக்குது. இது அடுத்து வந்து வள்ளுவர் சமூகத்துக்கிட்ட வரும், பறையர்கள்ட்ட வரும், அந்த பிரிவில் இருக்க மற்ற சமூகங்கள்கிட்ட வரும், சாம்பவர்கள்ட்ட வரும், இப்படி ஒவ்வொரு தட்டியாக வரும். அதை நோக்கி அவர்கள் நகர்வாங்க. இப்போவுமே நிறைய பேர்கள்லாம் வந்து அந்த பெட்டியிலேருந்து எங்களை ஒடுங்கப்பா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது சீமான் அவர்கள் முன்னெடுக்கிற தேவேந்தர்களுக்கான அட்டவணை பிரிவில் சி சிக்கியிருக்கிறவங்களுடைய இதிலிருந்து விடுதலைக்கான ஒரு பயணத்தை முன்னெடுக்கார்.
ம்
அடுத்ததாக வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு. இது ஒரு பக்கம் பேசினாலும் சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் தேவை அப்படிங்கும்போது, சாதி எத்தனை சதவீதம் ஒவ்வொரு பிரிவிலையும் இருக்காங்க, அவர்களுக்கு ஏற்ற மாதிரியான இடப்பங்கீடு கொடுத்துருங்க அப்படிங்கிறது ஒரு முதன்மையான கோரிக்கை.
ம்
ஒரு கட்டத்தில் அந்த இடப்பங்கீடு எல்லாருக்கும் வந்து பூர்த்தி ஆகுது, எல்லாரும் கல்வி நிறைவு பெறுறாங்க, பணியில் வந்து பாதுகாப்பு, பொருளாதார நிலையில மேலே வர்றாங்க அப்படின்னா இந்த இடப்பங்கீடுங்கிறது முடிவுக்கு வரணும். காலத்துக்கும் தொடர வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி தான் வந்து அம்பேத்கர் அவர்களும் சொல்லிட்டு போயிடுறார்.
ம்
காலத்துக்கும் இதை வந்து நீ அப்படியே தொடர்ந்துக்கிட்டு இருக்க வேண்டியது. அந்த தேவை பூர்த்தி ஆகும்போது அதுக்கான இது கோரிக்கை. இப்போ கிணத்துக்குள்ளே ஒருத்தன் மாட்டியிருக்கான், கயிறை போட்டு விடுறோம், பிடிச்சி ஏறி மேலே வந்தப்ப மேலே வந்த பிறகு கயிறை கீழே போட்டுக்கிட்டு இருக்குங்கிற அவசியம் இல்லைல்ல, சரிதானே?
ஆமாம்.
இதை தான் கவாய் அவர்களும் சொல்கிறாரு. கவாய் அவர்கள் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் வந்து இதை வந்து அட்டவணை பிரிவில் வந்து கிரிமி லேயர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அவர் சொன்னப்போ அவர் சார்ந்த சமூகத்தை சேர்ந்தவர்களே அதை எதிர்த்தார்கள் அப்படின்னு அவர் வருத்தப்பட்டு பேசியிருக்கார்.
ம்
அவர் அதில் சரியான என்ன அளவில் அந்த அவருடைய கோரிக்கை சரிதான், அதை நான் அவர் சொல்கிறேன்.
ம் ம்
அப்போது இந்த கோரிக்கை பூர்த்தியாச்சுன்னா வெளியே வந்துடணும் அப்படிங்கிறது சரியானது. இது ஒரு முக்கியமான கோரிக்கை. சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் அவசியம்?
ம்
வன்னியர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, தேவேந்தர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, கோன் ஆ அதுதான் முக்கியம்.
ம் இதை எடுத்தால் தமிழர் யார், மற்றவங்க பிறந்த யாருன்னு தெரிஞ்சிருமோ?
கரெக்டாக பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க.
ம்
இது பிரிவு, இந்த பிரிவு எடுத்தால் ஒவ்வொரு மக்களும் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போகும்.
அயலார் பிறமொழியை சேர்ந்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போகும். அப்போ அவர்களுடைய பர்சன்டேஜுக்கு ஏற்றாப்புல அவர்களுடைய இட மக்கள் தொகைக்கு ஏற்ப நிறைய பிரச்சனை தீரும், நிறைய பிரச்சனை கொதிக்கவும் செய்யும், நிறைய பிரச்சனை கொந்தளிப்புக்கும் உள்ளாகும்.
நிறைய பிரச்சனை தீர்ந்துடும் போல இதில். வரும் வரும்.
அப்போ அதனால் இதை வந்து திமுக வந்து அப்படியே மடை மாத்துறதுக்கு அப்படியே நடிச்சுக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு, இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்தெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கல ஏமாற்றிக்கிட்டு நாடகம் நடிச்சிட்டு இருக்காங்களே, அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் இவர்களுடைய வாடிக்கை.
ம் ம் ம்
ஏன்னா இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தால்தான் திராவிடம் உயிர் வாழும்.
ம்
அப்போ திராவிடம் உயிர் வாழ்றதுக்கு இந்த பிரச்சனைகள் அவசியம். ஊர் ரெண்டு பட்டா கூத்தடி கொண்டாட்டம், இதனால் இதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம் பஞ்சமி நில மீட்பு
அடு ஆமாம். அடுத்தது பஞ்சமர் நில மீட்பு அப்படிங்கிற கோரிக்கை, அதுவும் முக்கியமானது. இந்த கோரிக்கை மிக மிக முக்கியமானது. ஏன் முக்கியமானதுன்னா, seeman அவர்கள் அதை பேசுகிறாரு, பல விஷயங்கள் பேசுகிறாரு. ஆ
திமுக மாதிரி பாதிக்கப்பட்டவங்ககிட்ட போய் கேட்கலையே.
ஆ இல்லை திமுக நீங்கள் ஏங்க பொசுக்குன்னு திருமாவளவனை உள்ள இழுத்து விடுறீங்க? உங்களுக்கு ஏங்க திருமாவளவன் மேலே இவ்வளோ கோவம்?
இல்லை இல்லை, திமுக வந்து பொதுவாகவே வந்து ஏன்னா ஒரு பொருள் ஒரு ஒரு கதையில் சொல்லுவாங்க, ஒரு பொருளை ஒருத்த காணாம போய் தேடினே இருந்தானா, என்னப்பா தேடுற தேடுற மோதிரம் காணோன்னு, ஏண்டா அங்கே தானே தொலைச்சிங்க, ஏன்டா தேடுற, இங்கே தானே விழிச்சுங்குது அப்படின்ற மாதிரி சம்மதப்பட்டவங்க யாரோ அதை விட்டுட்டு வேற எங்கேயோ போய் பேசுகிறது தான் திமுகவோட ஒரு இதுவாக இருக்காங்க.
ம். அது மாதிரி ஆமாம் ஆமாம் ஆமாம். அது மாதிரி இந்த மூன்று கோரிக்கைகளையும் வலியுறுத்தி அதில் எல்லாரையும் இணைத்து அதை பயணிக்கிறாரு. அதுதான் அவசியமானது சீமானவர்களுடைய.
இந்த பஞ்சமி நில மீட்பு பண்ணால் இப்போ அதை நிலத்தை வாங்கி வச்சுருக்காங்களா, அவங்களுக்கு பிரச்சனை வந்துடாதா?
ம் ம் இல்லையா இல்லை, அதை பற்றி அவர் கவலையப்படலையே.
சீமானுக்கு இது தெரியாதா?
இப்போ அதைத்தானே சொல்கிறேன்.
ம்
அந்த மீட்டு கூட்டத்தில் கூட ஒருத்தர் பேசினார் நினைக்கிறேன்.
ஆமாம்.
எல்லா சாதியினராலும் நேசிக்கப்படக்கூடியவராக seeman இருக்கிறார். அதே மாதிரி எல்லா சாதிக்காரனும் சாதியை பார்த்து எனக்கு ஓட்டு போடாதன்னு சொல்கிற துணிச்சலும் கொண்டவராகவும் இருக்கார்ல. இப்போ ஐயோ நம்ம இந்த விஷயத்த பேசினா நமக்கு ஓட்டு போகாது, இந்த இடத்த வந்து வெறுமனே வந்து பிறமொழிக்காரன் மட்டும்தான் அந்த பஞ்சம நிலத்தை ஆட்டை போட்டு வச்சிருப்பானா? இல்லை இல்லை, எல்லா சாதி சொந்த தமிழ் சாதியை சேர்ந்தவனும் ஆட்டை போட்டு தானே வச்சிருப்பான்.
ம் ம்
அப்போ இந்த பிரச்சனை முன்னெடுக்கும் போது அது தனக்கு வந்து வாக்கு வங்கியில பிரச்சனை உண்டு பண்ணும் அப்படின்னு seeman நினைக்கல.
ம் தொட்டிருக்க மாட்டார்.
நினைச்சிருந்தா அவர் இந்த பிரச்சனையை முன்னெடுக்க மாட்டார்ல.
ம்
அப்போ அதுக்கு அவர் அது பொருட்டு இல்லை, மாறாக அவர் வந்து அடித்தளத்தையே மாற்றணும். அது வந்து இந்த மக்களுக்கு நிலமற்றவர்களுக்கு அந்த நிலம் கிடைக்கணும். அடிப்படையில் அடிப்படையில் ஒருத்தன் வந்து எப்போ வந்து இன்றைக்கு நம்ம கல்வி இது சார்ந்த ஏஐ டெக்னாலஜி, ஐடி டெக்னாலஜின்னு பல வகையான தொழில் வருது. அன்றைய தேதிக்கு நிலம் மட்டும்தான், நிலம் பண்டமாற்று முறை, விவசாயம் இது மாதிரி தான் இருந்தது. அப்போ அந்த நிலம் இல்லாத காரணத்தால் தான் அவங்க வந்து பிற்காலத்தில் நாயக்க படையெடுப்புக்கு பின்னாடி, விஜயநகர படையெடுப்புக்கு பின்னாடி அவர்களுடைய நிலங்கள் பறிக்கப்பட்டதுனால அவர்கள் நிலத்தை இழந்தார்கள். அவர்கள் நிலம் இல்லாதவர்கள் கிடையாது, நிலம் வைத்திருந்தார்கள். அவர்கள் நிலத்திலே க பின்னாடி வந்து வாளின் முனையில் ஆட்சி அதிகாரம் மாறும்போது வாளின் முனையில் நேற்று வரைக்கும் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரராக இருந்த ஒரு தேவேந்தருடைய நிலம் அவரிடமிருந்து பறிக்கப்பட்டு நாலுலேருந்து நீங்கள் உழைச்சி நீ வந்து இந்த நிலத்தோடைய இதை கொடுக்கணும், கப்பம் கட்டணும், இவ்வளோ காணும் நீ வேணா எடுத்துக்கா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து அவருடைய நிலத்தை அவரை வந்து வேலையால் மாற்றுறாங்க.
ம்.
இதே மாதிரி தான் பல்வேறு சமூகங்களுக்கு நடந்தது, பறையர்களுக்கு நடந்தது, சாம்பவர்களுக்கு நடந்தது, வேளாளர்களுக்கு நடந்தது, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் நடந்திருக்குல்ல.
ம். ம்.
அப்போ வாளின் முனையில் நடந்தது.
ம்.
அவன் நிலம் இல்லாதவன் கிடையாது, நிலம் வச்சிருந்தான். அவன் நிலம் அவனிடமிருந்து பறிக்கப்பட்டது. தன்னுடைய மன்னர்களை இழந்த பின்னாடி அவன் வந்து அந்த அதிகாரத்தை, புதிய மன்னர்களுடைய அதிகாரத்துக்காக வீழ்ந்தான். நிலமற்றவன் கிடையாது, அதை சரியாக புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போ பின்னாடி வந்து இதை புரிஞ்சுக்கிட்ட வெள்ளையர்கள் வந்து என்ன பண்றாங்க, நிலம் இல்லாதனால தானே இந்த மக்கள் வந்து இன்னொருத்தன்ட்ட வேலை பார்க்க வேண்டிய சூழல் வருது. அவனுக்குன்னு ஒரு நிலம் வந்துட்டுனா அவன் அந்த நிலத்தை வச்சு அவன் வந்து வாழ்ந்துருவான், அவன் யாரையும் சார்ந்திருக்க வேண்டியது.
ம்.
தற்சார்பு வாழ்க்கை.
ம். ம்.
உங்களுக்குன்னு ஒரு நிலம் இருக்குது, வயல் இருக்குது, இந்த தண்ணி இருக்குது, கிணறு இருக்குது, போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய யாரை சார் யாருக்கிட்டையும் கை நிற்க வேண்டியதில்லை.
பொருளாதாரத்துக்கு யாருக்கிட்டையும் நீ கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை.
யாரும் யாரும் இது மிக உயர்ந்த ஒரு அரசியலுங்க.
ம்.
பொருளாதார தண்ணீரை அடையும் போது யாரும் யாரை விடையும் வந்து கீழேயும் கிடையாது மேலேயும் கிடையாது. இதை தான் அம்பேத்கர் அவர்கள் சொல்றார், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை.
ம். ம்.
நான் யாருக்கும் அடிமை இல்லைன்னு அவர் சொன்னால் அதோட மு முடியல, எனக்கு எவனும் அடிமை இல்லை அப்படின்னு சொல்றாருல்ல, அதுதான் முக்கியமானது.
ம்.
நீ சமமாக வணக்கம் சொன்னால் நானும் வணக்கம் சொல்லுவேன், நீ ஏழைன்னு சொன்னால் நானும் ஏழைன்னு சொல்லுவேன். ஏன்னா நான் உன்னை சார்ந்து இல்லை, பொருளாதார இல்லை, உன்னை சார்ந்து கையை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அப்படிங்கும்போது உனக்கு நான் கூட கும்பிடு போட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
நீ வெட்டினா பதிலுக்கு நான் வெட்டுவேன், சரியா? நீ மதிச்சா பதிலுக்கு நான் மதிப்பேன், அதானே.
ம்.
அப்போ இந்த நிலை வரணும்னா வெள்ளைக்காரன் கொண்டு வந்த அந்த பஞ்சம நில அவங்க கொடுத்துட்டு போனது அது வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை சீமானவர்கள் முன்னெடுக்கிறார்.
பஞ்சமே ம். ம். ம்.
இது சரியானது. இதை வந்து இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம சுட்டி காட்ட வேண்டியிருக்குது.
ம். ம்.
இது மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கையை இந்த கோரிக்கையோட கூட சேர்ந்து நின்று வலுப்பெறுத்த வேண்டியது திருமாவளவன் அவர்கள். ஏன் திருமாவளவன் மட்டும் நீங்கள் சொல்லுவீங்கன்னு நீங்கள் கேட்பீங்க, சரி தானே?
ம். ம்.
ஏன் திருமாவளவன் மட்டும், ஏன் எடப்பாடி கேட்கக்கூடாது, ஏன் வந்து இவர் கேட்கக்கூடாது?
ம்.
கேட்கலாம், எல்லாருமே கேட்கலாம். இந்த கோரிக்கை எல்லாருக்கும் பொதுவானது.
அதுதானே அவரும் சொல்றாரு.
ஆ ஆ இல்லை கேட்கலாம். ஆனால் கூடுதலான ஒரு பொறுப்புன்னு ஒருத்தங்களுக்கு இருக்குல்ல.
ம்.
உங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, வெளியில் இருக்கிறவங்க ஒரு ஆலோசனை சொல்லலாம், இது பண்ணலாம், ஏன்ப்பா இப்படி நடந்துக்கிட்டீங்க வைக்கிங்கன்னு சொல்லலாம்.
போராட்டம் பண்ணியிருக்காரு, பண்ணலைன்னு சொல்ல முடியாது, பண்ணியிருக்காரு.
போராட்டம் பண்ணுறதுங்கிறது என்னது? அதை தீவிரமாக ஏன் இல்லை, தீவிரமாக ஏன் இல்லை?
பண்ணி நிறைய நிலங்களையும் மீட்டிருக்காங்க.
சும்மா கணக்கு காட்டுறதுக்கு மது ஒழிப்பு போராட்டம், திமுகவை கூப்பிட்டு சாரையாவரி சாரையாவரியை கூப்பிட்டு வச்சு மது ஒழிப்பு போராட்டம் நடத்துறது எதுக்கு இந்த டிராமா? அதனால பஞ்சமி நில போராட்டம் கொண்டு கொழுந்து விட்டு எரியும். பாஜகவை சேர்ந்த அப்போ பாஜகல இருந்து இப்போ அதிமுக வந்த தடா பெரியசாமி அவர் அவர் பேசுவார்.
தடா பெரியசாமி. ம்.
அது வந்து இது பெருசாக மாறணும். உடனே வந்து என்ன பண்ணுவாங்க, விசிகால இருந்து அதை திரும்ப ஒரு நாலு சிறுத்தை குட்டிகளை கூட்டிட்டு முதல்வர் ஸ்டாலினை போய் பார்த்து பஞ்சமி நிலத்துக்காக ஒரு கோரிக்கை மனு கொடுப்பார்.
ம்.
எது மூலப்பத்திரம் என்ன, எங்கே இருக்குது என்னங்கிறதே தெரியாமல் அந்த இடமே வந்து பஞ்சம நிலத்தில் இருக்கிறதா சொல்லப்படும்.
ம். இல்லை, அதிகாரம்னா திருமாகட்டியா இருக்குது.
திருமாகிட்ட இல்லை இல்லை அதிகாரத்தின் மக்களை வச்சு செய்ய முடியும்ல.
ம்.
அப்போ அதிகார திருமாவளவன்னா ஏன் வந்து சார் நீங்கள் வந்து தேர்தல் அரசியலுக்கு வரணும்? அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு தானே.
ம்.
அப்போ அந்த பிடிக்கிறது எப்படி ஆகும்? அவர் சார்ந்த மக்களை ஒரு ஓரணியில திரட்டி அந்த கோரிக்கையை வலுப்பெற வைக்கிறது தானே அது.
ம்.
இவர் வந்து எம்எல்ஏ ஆயிட்டாரு, எம்பி ஆயிட்டாரு, இதுக்கு மேலே இவர் என்ன ஆகணும்?
சரிதானே? இவரோட தனியாக வந்து இவர் முதல்வர் ஆக முடியாதுல்ல, தனியாக இவர் பிரதமர் ஆக முடியாது.
ம்.
ஒருவேளை அது இங்கே முதல்வர் ஆக முடியாதுனால தான் வந்து அவர்கள் வந்து பிரதமருக்கு ஏம் பண்ணிட்டாங்க.
பிரதமராக.
இங்கே வந்து கடைசியாக இன்பநிதி வரைக்கும் இருக்குது.
ம்.
அப்போ வந்து போட்டி கடுமையாக இருக்குது.
ம்.
இங்கே நம்மளால் முதல்வர் ஆக முடியாது, நம்ம டைரெக்டாக பிரதமர் ஆயிரும். பிரதமர் ஆகிட்டு இங்கே இருக்கிற திராவிட மாடல் அரசியலையும் மிரட்டலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அப்போ இன்று இனிமேலாது நீங்கள் அதிகாரம் தேவை அப்படின்னு நீங்கள் எம்எல்ஏ பிடிச்சிங்க, எம்பி ஆனீங்க, இனிமேலாது எந்த மக்களுக்காக அரசியல் செய்ததாக நீங்கள் சொல்லி வந்தீங்களோ அந்த மக்களுடைய கோ கோரிக்கையை, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை தீவிரமாக முன்னெடுங்க.
ம்.
அதெல்லாம் செய்யணும். நீங்கள் இனிமேல் இந்த கா இனிமேல் வந்து நீங்கள் பிரதமராக போகிறது கிடையாது, முதல்வராக போகிறது. இப்போ இருக்கிற பதவியில் இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம்.
இந்த கட்சியை க இது பண்ணி வச்சுட்டு நாலு சீட்டு எம்எல்ஏ, ரெண்டு சீட்டு எம்பி இப்படி வாங்கிட்டு ஓப்பேத்தலான்னு பார்க்குறீங்க.
ம்.
அதுக்காக திமுக அண்ணா அறிவாலயத்தில் டெய்லி போய் குட் மார்னிங் குட் மார்னிங்னு போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இது வேணாம், இனிமேலாவது வீரியமான அரசியலை முன்னெடுங்க அப்படின்னுங்கிறது இந்த இடத்துல சொல்ல வேண்டிய அவசியம்.
ம்.
இதை செஞ்சால் சீமானவர்களுடைய கோரிக்கையில் இருக்கிற அந்த பஞ்சம நில மீட்புக்கான கோரிக்கை அழுத்தம் இன்னும் கூடுதலாக வலுப்பெறும்.
இன்னும் வலுப்பெறும்.
திமுகவுடைய கூட்டணியில் இருக்கிற விசிகாவும் அந்த கோரிக்கையை அழுத்தமாக பேச ஆரம்பித்தால் இன்னும் கூடுதலாக வலுப்பெறும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். மற்றபடி திருமாவளவன் அவர்களை இது பண்ணுறதுக்காக எதுவும் இழிவுபடுத்துறதுக்காகலாம் இல்லை.
ம்.
இந்த கோரிக்கை வலுப்பெற்றால் அந்த மக்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும். சரி, முரச இந்த அந்த தாய் பத்திரம் இல்லாத இடம் கூட விட்டுருங்க, மற்ற இடத்துலயே அது வந்து அவர் இந்த மக்களுக்கான இடத்த பிரித்து கொடுத்து கணக்கிட்டு எடுத்து இது பண்ணுங்க.
ம்.
இல்லை சீ சீமானவர்கள் அந்த இது பேசினாங்களா அது தெரில.
ம்.
அந்த இதே ப பஞ்சம நில மீட்புக்காக நூற்றி தொண்ணூறு ஏக்கர் வந்து ஒரு பையன் வழக்கு போட்டதுனால அதுக்காக ரெண்டு கையும் வெட்டிருக்காங்க.
ம்.
என்ன பேர், முத்துராசாவா?
முத்துராசா.
ஆ, அந்த பையன் க கைகள் வெட்டப்பட்டிருக்கு. இப்படி இப்படி ஒரு சிக்கலான கோரிக்கை. ஏன்னா நிலத்தை பல சமூகத்தை சார்ந்தவர்களும் அட்டை போட்டு வச்சிருக்காங்க. ஏப்பா இந்தாப்பா ஒரு ஐம்பது ரூபா வச்சுக்கப்பா நிலத்தை கொடுத்து எடுத்து அப்படின்னு சீமானவர்கள் இதை விரிவாக பேசியிருக்காரு.
ம்.
அன்றைய சூழலில், நெருக்கடியான சூழலில் ஒருத்தங்களுக்கு ஐம்பது ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபான்னு கொடுத்து அன்றைய மதிப்புக்கு அது கொடுத்து இடத்த வாங்கிட்டு அந்த மக்களை ஏமாற்றி அவர்களுடைய நிலங்களை பறிச்சிருக்காங்க.
ம். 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 கே நேரு அப்படி தான் வச்சுருக்காரு அவ்வளோ இடத்தையும்.
அது ஆ இருக்கலாம், தெரியாது நமக்கு. அப்போ அதை அளந்து பார்த்தா தானே தெரியும். பஞ்சம நிலம்
எப்படி அவருக்கு மட்டும் அவ்வளோ ஏக்கரா நிலம்
அதுதான் கே கேள்வி. உள்ளூர்கார உள்ளூராக இருக்கிற இங்கே உள்ள பறையர்கிட்டையும் தேவேந்தர்கிட்டையும் நிலம் இல்லை, ஆனால் வந்து அசலூர்கார கே நேருக்கிட்டையும் இவங்ககிட்டையும் எல்லாம் எப்படி வந்து நிலங்கள் வருது, குவியுது?
உழைச்சிருப்பாங்க.
ஆ, கடுமையான உழைப்பாக இருக்கும். அதுக்கான ரகசியம் வந்து ஆந்திராவில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படியாக இந்த கோரிக்கை வந்து சீமானவர்கள் எடுக்கிற இந்த முன்னெடுப்பு தமிழ் சமூகத்துக்கு அவசியமானது. அதில் மூணு கோரிக்கைகளையும் ஓரணியில் மக்களை திரட்டி எல்லாரையும் சேர்த்து பயணிக்கிறது இருக்குல்ல, அது மிக மிக முக்கியமான ஒரு செயல்பாடு. சீமானவர்கள் வெற்றி பெறார், தோக்குறார், அதெல்லாம் கடந்து
ம். இல்லை, இதில் ம். என்ன சொல்கிறாங்கன்னா, சீமான் பேசலாங்க, அவர் அதிகாரத்துலேயும் இல்லை, அவர் ஒன்றும் கிடையாது, சும்மா எங்கே வேணாலும் போய் பேசிகிட்டு இருக்கலாம்.
ம் ம் சரி சரி
ஆனால் அதிகாரத்தில் இருக்கிற வாக்கு வங்கி வாங்குற எங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும்.
சரி சீமான் தான் அதி சரி சீமான் தான் அதிகாரத்தில் இல்லை, நீங்கள் அதிகாரத்தில் இருக்கீங்களா பேசுங்க. அதிகாரத்தை இப்போ எதுக்காக போ அதிகாரத்தை பிடிச்சிங்க? இதை இப்போ செயல்படுத்துறதுக்கு இதை செயல்படுத்துறதுக்கு தானே ஏன் போனீங்க வெங்காயங்கள்.
செய்யணும்.
இதை அதிகாரத்தில் போய் அமர்ந்தால் இதை செயல்படுத்தி விட முடியும் தானே அந்த மக்கள்கிட்ட பேசிட்டு போய் ஒன்றுக்காதீங்க.
ம்.
அதிகாரத்தில் உங்களோட எல்லைக்கான அதிகாரத்தில் போய் உட்காந்துட்டீங்க, அப்போ பேசுங்க.
ம்.
இப்போ நாங்கள் பாயிண்ட் வரட்டும் அப்படின்னு உட்கார்ந்த அப்படி இது தானே பேசப்பட வேண்டியது. யார் எந்த எஜமானர்களுக்காக நீங்கள் பயந்து நடுங்கிட்டு இருக்கீங்க? அப்போ ஒட்டுமொத்தமாகவே நீங்கள் அந்த அட்டவணை பிரிவு மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. அவங்கள காட்டி இங்கே தே அண்ணா அறிவாலயத்தில் சீட்டு வாங்கிட்டு, அங்கே போர் அடித்தா அந்தால வந்து போலீஸ் தோட்டத்தில் சீட்டு வாங்கிட்டு, இப்படி அந்த மக்களை ஏமாற்றி விளையாடுறீங்க.
ம். ம்.
ஒரு காயினா செஸ் காயினில் இந்த படையில் வந்து பகடையாக வந்து பயன்படுத்துகிற காய்கள் இருக்கும், வெட்டுப்பட்டு பலி கொடுக்கறதுக்குன்னே காய்கள் இருக்கும்.
ம். ம். ம்.
அப்படி பயன்படுத்திக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி தானே இதில் எடுத்துக்க முடியும். ஆக அதில் சீமான் அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு.
ம்.
திருமாவளவன் அவர்கள் பேசுறதுக்கு தயங்குற பல விஷயங்களை சீமான் அவர்கள் பேசுகிறார். சீமான் பல மேடைகளில் பேசுகிறார். சரி, அந்த அந்த மக்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்காக சொல்கிறார். கொடுக்குற வார்த்தை அது மிக உற்சாகமான வார்த்தையாக இருக்கும் அவர்களுக்கு. சிவனே பறையந்தான்னு சொல்கிறார். எத்தனை தலைவர்கள் அதை பேசுகிறாங்க? திராவிட அரசியல் வந்து சாதி ஒழிப்பு பேசுகிறார். எதை செஞ்சிருக்கணும்? ஒருத்தனுக்கு அவனை கீழே இருக்கிற ஒருத்தனை மேலே தூக்கி விடணும்னா அவனை உளவியல் ரீதியாக மேலே கொண்டு வரணும்.
வலிமைப்படுத்தணும். ம்.
மேலே அவன் நீ வந்து கீழே இல்லைடா, நீ உயர்வானவன் அப்படிங்கிற எண்ணத்தை தான் மதிக்கணும். ஆனால் திருமாவளவனுடைய அரசியல் என்னன்னா, நீ கீழே நீ கீழே கீழேன்னு அந்த மக்களை மேலே வரக்கூடிய மக்களை மேலும் மேலும் கீழே தள்ளுறாரு. இவருடைய அரசியலுக்காக கவனிக்கணும். இவருடைய அரசியலுக்கு அந்த மக்கள் படித்து மேலே வர்றாங்க, டாக்டர் ஆகுறாங்க, ஐஏஎஸ் ஆகுறாங்க, இன்ஜினியர் ஆகுறாங்க, உயர் பொறுப்புகள் போகிறாங்க.
ம்.
உயர் பொறுப்புக்கு போனாலும் அவனை வந்து உளவியல் ரீதியாக அவனை கீழே கீழே நீ தள்ளி தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் அவனை கீழே தள்ளுறார். ஆனால் சீமான் அவர்கள் அதை உடைச்சி மேலே கொண்டு வர்றார். உயர்பட்ட இதுங்க வந்து தேவன் இறைவன் அப்படின்னு இங்கே சொல்லப்படுற இறை இல்லை, வந்து சிவன் தான், ஆதி சிவன் தான் மூத்தவன், எல்லாருக்கும் உயர்வானவன் அப்படின்னு சொல்றாரு. அந்த சிவனே பறையன் தான் அப்படின்னு சீமான் பேசுறாரு. திருமாவளவன் பேச முடியல, சீமான் பேசுறாரு. அது எவ்வளோ தன்னம்பிக்கை அந்த மக்களுக்கு வந்து கொடுக்கும். நீ கீழே இல்லை, நீ சிவனே பறையன் தான், அந்த பறையனை தான் எல்லா தேவ கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசுகிற ஒரு விஷயத்தை முன்னெடுக்கார்ல சீமான்.
ம்.
வரலாறு அதுதான். சீமான் சீமான் இதை இட்டுக்கட்டி அப்படி இல்லை, வரலாறே அதுதான். அதுவும் பறையுங்க என்பது வந்து சாதி கிடையாது. அது அது ஒரு தனித்த சாதியின் அடையாளம் கிடையாது. எப்படி தமிழர்கள் வந்து சாதின்னு சொல்ல முடியுமா? தமிழர் அப்படிங்கிற இந்தியர் அப்படிங்கிற சாதின்னு சொல்ல முடியுமா? கிடையாது. அது ஒரு பொதுவான பேரினத்தினுடைய பொது பெயர். அந்த பெயர் அந்த பெயரில் ஆதி தலைவன் பறையனான சிவன், கொற்றவை, பார்வதி அப்படிங்கிற ஒரு அடையாளத்தில் முன்னெடுத்து பேசுகிறார்.
ம்.
இது ஒரு பண்பாட்டு அரசியல். அந்த மக்களுக்கு கீழே கீழே தள்ளப்பட்ட மக்களுக்கு கை தூக்கி விடுறதுக்கு, உளவியல் ரீதியாக தங்களை மேன்மையாக கருதுவதற்குமான வார்த்தை அரசியல். இது அவசியமானது. மீண்டும் மீண்டும் கீழே இருக்கிற ஒருத்தங்களை, தள்ளப்பட்ட ஒருத்தங்களை நீ கீழே கீழேன்னு சொல்லி அரசியல் செய்வதை விட நீ மேலே வா, உயர வா அப்படின்னு அம்பேத்கருடைய அரசியல் வழி ஏற்படுத்தி கொடுத்துருக்க மேலே வா அப்படிங்கிறதான் அரசியல். அது மாதிரி அட்டவணை பிரிவினருக்கான தலைவராக அம்பேத்கரை முன்னிறுத்தப்படுத்துவதுமே வந்து தவறானது. அவரை பொது தலைவராக விடுங்க, அவரை வந்து எல்லாரும் எல்லாரும் கொண்டாடுங்க, அவர் எல்லாருக்குமான ஒரு தலைவராக இருப்பாங்க.
ம்.
எப்படி நமக்கு வந்து சேகுவரா ஒரு புரட்சிகாரன்னாங்க, அதே மாதிரி அம்பேத்கர் ஒரு புரட்சியாளர். அப்படி தான் அப்படி தான் எடுத்துக்கணும். ஆக சீமானவர்கள் எடுக்கிற இந்த முயற்சி வந்து நல்லது. அடுத்தது வந்து திருநெல்வேலி இந்த மாதிரியான தென் மாவட்டங்களையும் நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த கோரிக்கை.
ம்.
தமிழகம் முழுக்க இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நடத்துகிறாங்க.
ம்.
இதோடு சேர்த்து இந்த கோரிக்கையை, சாதிவாரி கணக்கெடுப்பு கோரிக்கையை சீமானுக்கு முன்னாடியே பாமக வந்து தீவிரமாக பேசிட்டு வர்றாங்க. ராமதாஸ் அவர்கள் பேசிட்டு வர்றார். இன்றைக்கி அன்புமணி அந்த கோரிக்கையை முன்னெடுத்து அவர் வந்து பேசுகிறார். ஏன்னா இந்த கோரிக்கையில் தான் மொத்த தமிழினத்தோடைய இதுவுமே அடங்கியிருக்கு, எல்லாருக்குமான விடுதலையுமே அடங்கியிருக்கு.
ம்.
இதை வந்து எல்லாரையுமே ஏமாற்றி பிழைக்கிறதுக்கான திராவிடர்களுடைய ரகசியமும் இதுக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. அதனால் இது வந்து தமிழர்களுடைய பிரிவுன்னு யார் என்ன இதுங்கிறத அவர்கள் தாய்மொழி சார்ந்த பிரிவுகளாக பிரித்து அது ஒரு பக்கமும், இங்கே இருக்கிற பிறமொழியினர் யாருங்கிறத பிரித்து அவருக்கு யாரையும் இங்கே பிற பிறமொழியினரை வந்து விரட்டி அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் நம்ம ஏற்று அப்படி ஒரு அரசியல் முன்னெடுத்தால் அதை முதல்ல கண்டிக்கக்கூடியது நாமளாக தான் இருப்போம்.
ம்.
அது அவசியம் இல்லை. அது ஆனால் அந்த மக்கள் தொகைக்கான இடஒதுக்கீடு பங்கீடை இடப்பங்கீடை கொடுங்க.
ம்.
அது அவர்கள் இங்கே உள்ள மைனாரிட்டி மொழி சார்ந்தவர்கள், சிறுபான்மை மொழியினர், அவர்களுக்கான பங்களிப்புகளை அவர்கள் பிரிவில் வந்து ஒரு இருபது சதவீதம் பிரித்து அதிலிருந்து கொடுங்க, அப்படி பண்ணுங்க. அதுக்கான நோக்கத்தை நோக்கி நகரலாம். அதனால் இந்த போராட்டம் அவசியமானது.
ம். மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி.